நான் சத்தியால் லோகவாசே. எத்திசை புகழும் நேச. நான் சத்திய லோகவாசே. எத்திசை புகழும் நேச. ஐமுக தேவன் வந்தேன் சபையை நாடி நான் ஐமுக தேவன் வாரே.
கட்டிக்காரனுக்கு
ஓ வாழைப்பழம்.
தப்பாத.
மொந்த வாழைப்பழம்.
மணப்பாற மாடு கட்டி மாமியால தாலி கட்டி, மணப்பாற மாடு கட்டி மாமியால தாலி கட்டி.
மாமியார் எங்கடா தாலி எப்படியா பையன் ஒழுங்கா பாடுறா.
போடா, அப்படிலாம் ஒண்ணு இல்ல, போடா. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி காட்ட உழுது போட்டு சின்ன கண்ணு பத்து தவைய போட்டு பாடு பாடு என்ன கண்ணு. ஆத்தூரு கிச்சிலி சம்பா பாக்கு வாங்கி வித விதச்ச, ஆத்தூரு கிச்சிலி சம்பா பாக்கு வாங்கி வித விதச்ச, ஆத்த புடிங்கி போடு சின்ன கண்ணு, ஏத்த முடிஞ்சு ஏத்தி போடு செல்ல கண்ணு. மாயவர ஏறு பூட்டி பொதிகை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொதிகை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில. நகர் வெப்பாருக்கு சின்ன கண்ணு பணத்தை வித்து போட்டு பாட்டு. சபாஷ், சபாஷ், பிரம்மதேவனுக்கு மங்கையா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சுகி பவா, மங்களம் உண்டாகட்டும்.
மங்கள விடிகாலம் தான் உண்டாகும். சரி
ஆஹா
மங்கையா வணக்கம் ஐயா.
ஆஹா, தீர்க்காயசா வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆமா சரி.
ஆஹா,
ஏழை ஏழை கால் குடும்பம் கத்திங்க
புவியாளனும் பொருந்தாளனும் பூ உலக தாவி அளந்தோன் தான் இருக்க நாவில் நான் ஏழனைக்கு நூல் ஏழை நான் அறிவோனும் பிஞ்சகத்தன் கூற்று.
தான் இருக்க. ஓஹோ,
என்ன விளக்கம்?
ஒண்ணு புரியல ஐயா, ஒண்ணு புரியல.
ஆஹா, முப்பெருந்தேவர்கள்.
ஓ, முப்பது தேவர்கள்.
ஆமா, என்னன்னா பார்வதிக்கு பரம கடவுளுக்கு வாக்குவாதம்.
ஆ ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. ஊருக்காரன் கத்துறாங்க, அதுக்கு மேல நீங்களும் கத்தி காவர கட்டுறீங்க. சொல்லுங்க ஐயா.
பார்வதிக்கு பரம கடவுளுக்கு வாக்குவாதம்.
ஆ ஆ, ஓஹோ, பாதிக்காரி.
ஏன்னா அவர் ஒரு வாதுக்காரன், பார்வதி ஒரு வாதுக்காரி. தினந்தோறும் சண்டை சண்டை.
ஓஹோ, தினந்தோறும் சண்டை கைலாசத்துல. ஆமா.
ஆமா, இந்த சண்டைய நீ பெரியாளா நான் பெரியாளா
ஆ ஆ, ஓ, நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா?
நான் பெரியாளா, ஆண் வர்க்கம் பெரியதா பெண் வர்க்கம் பெரியதா, இந்த ரெண்டு போட்டி.
தினந்தோறும் சண்டை வருவது. ஓஹோ, பெருசா. ஆமாங்க,
இந்த போட்டி என்ன பண்ணாங்க, இதை நம்ம இங்கெல்லாம் வச்சு சண்டை போட்டா முடியாது.
சண்டை போட்ட முடியாது.
இத தில்லை சிதம்பரத்திலே பொன்னம்பல மேட்டில கனக மேடையில நம்ம நின்று நாங்க நடினம் புரிவோம்.
ஓஹோ, கனக மேடையில.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் நடினம் புரிவோம்.
ஓஹோ, ஆ, நடின புரிவோம்.
எப்படி நடினம் புரிவோம்?
ஆ, நடினமா?
அனைவருமே
இவனை கேள்வி சொல்லுவான். வாடா, நடின நடினம்.
நடினம்.
காலைல 12 மணிக்கு பார்க்கலாம் இவனை.
ஆமா ஆமா.
இங்க பக்கத்துல எங்க ஓயின் ஷாப் எங்க இருக்கு? வீரபண்ணில பார்க்கலாம் அவன் நடந்த.
எப்படி
திருக்கர்த்தர் ராஜன் வந்தே சொல்றேங்க, பெருமை சொன்னாதான் தெரியும்.
என் பெருமையை
ஏய், இதை உள்ள போட்டு பூட்டி வைக்கிறாங்க.
அப்படி இருவரும் நடினம் புரிறாங்க தில்லை சிதம்பரம் பொன்னம்பல மேட்டில.
ஆ, தில்லை சிதம்பரம் பொன்னம்பலம் மேடை.
ஆமா, இருவருமே போட்டிட்டு நடினம் புரியுறாங்க.
ஓஹோ, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
நான் பெரியாளா அப்படின்னு போட்டிட்டு நடினம் புரியுறாங்க.
நான் ஜாக்கிறா நீ ஜாக்கிரியா?
ஆனா அங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஆள் யாரு?
ஆ யாரு?
கிண்ணர், கிம்புடர், சித்தி வித்தியாளர்கள், அச்சத்துக்கு பாலர்கள் என்று சொல்லக்கூடிய நவநாணய சித்தர்கள்லாம் உட்காந்துக்கிறாங்களாம்.
கிண்ணர், செம்புடவர், ஓஹோ ஓஹோ, பாலர்கள். ஆமா.
ஆனா இவங்க கண்ணுக்கு எல்லார் கண்ணுக்குமே பார்வதா தேவியே வெற்றி பெற போகிறது, பரமக்கடவுள் தோல்வி பெற்றார், பெண்ணினமே வெற்றி, பெண்ணினமே வெற்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ ஓ ஓஹோ ஓஹோ.
ஆனா அறிவிப்பு என்பதும் பரமக்கடவுளே வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிப்பு வந்தது.
ஆ எப்படி? ஓஹோ,
இந்த விளக்குங்க உக்காந்துக்கிறவங்க யாரு கண்ணுக்குமே தெரியல.
தெரியல.
ஆமா, தெரியலன்னு சொல்லிட்டு ஓட்டோட்டமாக சென்று மயிலாப்பூரை சென்று திருவள்ளுவர் கிட்ட கேக்குறாங்களாம்.
ஆ ஆ ஓஹோ ஓ, மயிலாப்பூர்ல போய்.
ஆமா, மயிலாப்பூர் கிட்ட திருவள்ளுவர்ல கேக்குறாங்களாம், ஐயா அந்த பொன்னமலை மேட்டில பரமக்கடவுளும் பார்வதி போட்டிட்டு நடினம் புரிதாங்க, எங்க கண்ணுக்கு பார்வதி தான் வெற்றி பெற்றது நினைச்சோம்.
ஆ ஆ ஆ நடுன செய்தாங்களே. ஓஹோ,
ஆனா அறிவிப்பு என்பதை பரமக்கடவுள் வெற்றி பெற்றாருன்னு அறிவிச்சாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
ஆமா. ஆ என்னன்னு?
அப்பதான் திருவள்ளுவர் எழுதுறாராம், புவியலனும் புறந்தலனும் பூ உலக தாவி அளந்தோன் தான் இருக்க, புவியலன்னு சொல்லக்கூடிய பிரம்மதேவன், புறந்தலன் சொல்லக்கூடிய சிவபெருமான, பூ உலகையும் தாவியன சொல்லக்கூடிய மாலாவை கண்ண முப்பெருந்தேவரை அங்க இருக்கிறீங்க, ஏன் ஒரு சாதாரண தறி நெய்யக்கூடிய ஆளு என்கிட்ட வந்து கேக்குறீங்களே, இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாராம்.
தான் இருக்க. ஆஹா, சிவபெருமானை. ஆஹா ஆ ஆஹா, என்ன வந்து கேட்ட நான் என்ன பண்ணுவேன்? ஆ ஆஹா
பூ உலகை தாவி அளந்தோன் தான் இருக்க, நாவினால் ஏழைக்கு நூலிடம் ஏழை நான் அறிவோன், அந்த பிஞ்சகன் கூத்து சிவபெருமானுடைய சூழ்ச்சி எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி முடித்தாராம்.
ஆ ஓஹோ, ஆமா. ஆ என்னன்னு?
அவர் என்ன சொல்லி முடித்தாரு? அவருக்கு என்ன வேலை? தினந்தோறும் தறி நெய்யக்கூடிய வேலை.
என்ன வேலை? ஓஹோ,
அந்த தறி நெய்யக்கூடிய ஒரு நூல் இழையப்பட அறந்து விட்டால் நாவினால் நக்கி நூல் நிரலும் ஏழை நான் அறிவோன் பிஞ்சகன் தன் கூற்ற சிவபெருமானுடைய சூழ்ச்சி எனக்கு என்ன தெரியும் நூலை சூட்சமா காட்டினாராம்.
ஆ ஆ ஆஹா, ஆமா.
அப்படி நூலை சூட்சமா காட்டினே அப்படி நடின புரிதாங்க பாரு.
ஆ ஓஹோ, ஓடு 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 ஓடு.
64வது கூத்து, 64வது கூத்து. அந்த 64வது கூத்து தாண்டவ கூத்து.
ஓஹோ, தாண்டவ கூத்து.
ஆமாடா, அப்படி தாண்டவ கூத்துனா என்ன?
ஆ என்னங்க?
காலை தூக்கி நடினம் புரிவது.
ஓ, காலை தூக்கி நடந்து போவது.
ஆமா, ஏன்னா கடைசி ஆட்டம், இந்த ஆட்டத்துல காலை தூக்கி நடினம் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமக்கடவுளான பற்ற காலை தூக்கி நடினம் புரிந்தார்.
ஓஹோ, ஆ ஆஹா ஆ ஆ
உடனே பார்வதி தேவிக்கு பார்த்தது, பார்த்த உடனே என்ன செய்து, நாமளும் காலை தூக்கி நடினம் புரியணும்.
ம் ஆ
ஏன்னா போட்டி என்பது யார் வெற்றி பெறுகிறோம் சரிசமம், ஆண் பெண் கிடையாது.
போட்டேன்னு சரிசமம், ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான். கிடையாது.
போட்டிட்டு யார் வெற்றி பெறாங்களோ அவளே.
ஒரு ஆண்மான காலை தூக்கி நடந்து செய்யறானே, நாம இதுக்கு மேல சும்மா இருக்க கூடாது.
ஆமா அப்படின்னு பார்வதா தேவியும் காலை தூக்கி ஆடுவதற்கு முற்பட்டதாம்.
காலை தூக்குறாங்க.
ஆமா, உடனே பார்த்தார் மாலாவை கண்ணா, தங்கா நிறுத்து, நீ ஆட வேண்டும் என்றால் இன்னும் சற்றாடு, ஆட வேண்டும்னா இன்னும் சற்றாடு, மானத்தை வித்தாடாது.
ஆ ஓ, தங்க நிறுத்து நிறுத்து, ஆடு. ஓஹோ, சற்று ஆடு, உன் மானத்தை வித்தாடாதே.
ஏண்டா, என்ன காரணம்?
ஏன்? ஆ ஓஹோ,
பரம கடவுளாகப்பட்டவர் லங்கோடு என்று சொல்லக்கூடிய கோமணம் கட்டியிருந்தாராம்.
கோமணம் கட்டியிருந்தாரு.
பார்வதா தேவி அப்பா கிடையாது, அதனால ஆட விலகிவிடும், அபிமானம் போய்விடும் அப்படின்னு சொன்ன அண்ணா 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 அப்படி என்று பார்வதா தேவி அந்த பொன்னமலை மேட்டை விட்டு கீழே இறங்கி விட்டதாம்.
ஆ ஆ கிடையாது. ஆ ஓஹோ, போய்விடும். ஆ ஓஹோ, கீழே இறங்கி விட்டாங்க.
ஆமாடா, கீழே இறங்கி வந்தாங்க பாரு.
ம் சரி.
ஒரே ஒரு நாள் பொட்டு வச்சு ஆடினாலும் சரி, நம்மள போல கம்பெனியில ஆடினாலும் சரி, பொட்டு வச்சு ஆடக்கூடிய அனைவருமே, இந்த தெருக்கூத்தாடி தரையில ஆடக்கூடிய அனைவருமே பார்வதா தேவியுடைய அம்சத்தை பெற்றவர்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
அது மேடையிலே நின்னாங்க பாரு, அவங்க எல்லாம் பரமக்கடவுளுடைய அம்சத்தை பெற்றவர்கள்.
ஆ ஓ, அது டிராமா, அது.
அவங்க தான் டிராமாக்காரங்க, அவங்களோட பரமக்கடவுள் அம்சத்தை பெற்றவங்களே.
ஆஹா. ஆ
அப்படி இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாதர்களும் மாணிக்கமும் பார்வதா தேவிக்கு சமமாகும்.
சரி. ஆ ஆ
அனைத்து ஆண்களுமே பரம கடவுளுக்கு சமமாகும்.
ஓஹோ.
அனைத்து இளஞ்சிங்கங்களும் விநாயக பெருமான் முருக பெருமானுக்கு சமமாகும்.
ஆமாங்க.
அனைத்து குமரிகள் அனைவரும் அசியந்திக்கு சமம்.
ஆ
ஊராட்சி மன்றத்தில் உபத்தலைவர், வார்டு மெம்பர், வார்டு கவுன்சில், கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, அனைத்து நாட்டாமதருடைய பாதர் வந்தவங்களுக்கும் இன்னும் சப்தகன்னி நாடக சபா, சபாவின் உரிமையாளர் ஆரூர் அப்பா அரசலிங்கம் நாடக பேராசிரியர், இன்னும் இளம் மிருதங்க புயல் கவியரசு நாடகாசிரியர் அவருடைய பாதர் வந்தவங்களுக்கும் இன்னும் சகலகலா வல்லவன் அண்ணன் விக்னேஷ் தங்களுக்கும் சின்ன சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆமாங்க. ஆ ஆ ஆ வணக்கம் ஐயா.
ஆளை உற்று நோக்கி பார்க்கலாம்.
பிரம்மதேவன்,
எப்படி?
பிரம்மதேவங்க குண்டம் குண்டம் பிடிக்கிறவரு.
ஆஹா. சத்தியுலக வாசன் சத்துர்முகம் படைத்த, எப்படி ஐமுகம் படைத்த பிரம்மதேவன்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி ஐந்து முகம் படைத்த பிரம்மதேவன்.
ஆ ஓஹோ, உனக்கு என்ன வேலை?
எனக்கு என்னடா வேலை? என்ன வேலை சொல்லிட்டா சொல்ற பாரு.
ஆ சொல்லுங்க
நான் ஜீவா சிந்துகள் தன்னை கத்தனானே கத்தனானே ஐமுகதேவன் வந்தேன் சபையை நாடி ஐமுகதேவன் வாரே. எப்படி
ஐயா. சதுர்முக பிரம்மதேவன்.
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய ஐந்து முகம் எனக்கு.
ஓஹோ. ஓ, உங்களுக்கா?
ஆமாடா.
எப்படி எப்படிங்க?
எப்படி சத்தியம், பிராமணம், அப்படி ஆணவம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகம் எனக்கு.
ஆ ஆ ஆஹா. ஐந்து முகம். ஆ ஆ
ஐந்து முகம். தினந்தோறும் எனக்கு என்ன வேலைனா, பிடி மண்ணை எடுத்து பின்புறம் உயிர் கொடுத்து முன்புறமாக வீசினாலே ஆண் குழந்தை.
ஓஹோ. என்ன வேலை? ஆ ஓஹோ. ஓ, மின்புறம் ஆண் குழந்தை.
ஆமாடா.
ஆ
பின்புறமாக வீசினாலே பெண் குழந்தை.
பெண் குழந்தை.
வலதுபுறம் வீசினால் மரம் செடி கொடி, இடதுபுறம் வீசினால் குளம் குட்ட ஆறு, யானை முதல் எறும்பு கடை 8100 100,000 ஜீவபதங்களை படைக்கக்கூடிய ஆள், படைப்பு கர்த்தா, சிருஷ்டிப்பு கர்த்தா, பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை, பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை.
ஆஹா. மரம் செடி கொடி. ஆ ஆஹா. யானை முதல் எறும்பு கடை. ஆஹா. நீங்களா பிண்ட முடிகிறவள?
ஆமாடா. ஏய்
இவர் யார் தெரியுதா?
யாரு?
அவர் வீடு என்னப்பா? அவர் வீடு அவரு பேரு
பைப்பூரை சேர்ந்த
இல்ல, அந்த மாய் போட்ட பத்திக்கு தண்டபாணி.
மதியன்.
இவர் யார் தெரியுமாடா?
யாரு?
அந்த பின்னாடி ஒரு வெள்ளை மெத்த விடுங்க பாரு, தண்டபாணி அண்ணன் வீடு.
ஆமா. ஆ, இல ஆ எம்எம் பேச போட்டாங்க.
அங்க இலை போட்டு இந்த பெரிய இலை, இட்லி இலை, கம்மியாடி அதை கேட்டாங்க.
ஆ ஆ போட்டு போடு.
இவ்வளவு பெரிய இலையை போட்டு அதுல சோத்தை போட்டு ரசத்தை போட்டு இப்படி வளைச்சு புடிச்சாரு பாருங்க.
ஆ ஆ யாரு
இவர் தான் புண்டம் முடிக்கிறவரு.
என்னது?
புடிச்சாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க.
டேய், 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 டேய். யாரு யாரு? ஓய்,
டேய், பேசி கூட அடிக்க வச்சு கூடாது.
புண்டம் பிடிக்கிற வேலை கிடையாதுடா.
அப்புறம்
அது நீ சாப்பிடுவது புண்டம்,
ஓ, நான் சாப்பிடுறது புண்டம்
நான் பிடிப்பது பிண்டம்.
பிண்டம்.
ஆமாண்டா.
ஓஹோ,
தினந்தோறும் பாமர மக்களை படைக்கக்கூடிய தொழில் என்னுடைய தொழில்.
ஆ படைக்குங்கத்தான் நீங்க.
ஆமாடா, படைப்புக்கு கர்த்தா.
ஓஹோ, ஆமா.
அப்படி இருந்தாலும் எனக்கும்
யாரா
திருமணமாகிவிட்டது.
உனக்குலாம் யாரா பொண்ணு கொடுத்தா?
என்னடா ஏய், என்ன பார்த்தா என்னடா எப்பேர் பட்டாரு? ஏய்,
ஏன் உள்ள போய் என்ன சண்டையா?
ஆ சரி, ஆமாடா.
ஓ, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? உங்க மனைவி பேர் என்னங்க?
ஆஹா, கலைவாணி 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 கலைவாணி.
ஐயா மகாராஜா, நீங்க மட்டும் தனிமையில புலம்பு இருந்தா ஆகாது.
ஆஹா ஆஹா, ஏய் கலைவாணி சொன்னனே, இந்த பாமர மக்களுடைய நாவிலே தங்கி கல்வி போதிக்கக்கூடிய வேலை.
உங்க பொண்டாட்டி. ஓ ஆ ஓஹோ, ஓ கலைவாணி.
ஆமாடா.
ஆஹா ஆ ஆ ஆ போடு போடு.
அப்படி இருந்தாலும் தினந்தோறும் இந்த சத்தியலோகத்திலே அசுரர்கள் வருவது, கொள்ளையிடுவது, தினந்தோறும் அடியாதண்டமாக அடிப்பது.
ஆ அடிப்பாது.
ஆமாடா.
ஆ ஆ கிடையாது.
ஆனா இன்றைய தினத்திலே அது என்பது எதுவுமே கிடையாது.
சைலன்ஸ்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இருக்கிறோம்,
சத்தியலோகத்திலே தனித்திருக்கலாமா?
இருக்கக்கூடாதுங்க.
ஓட்டோட்டமாக சென்று அந்த புறத்தில் இருந்து என்னுடைய தேவி கலைவாணி அழைத்து வருகிறோமா?
ஆ ஆ கூட்டு வாங்க போங்க. இப்படி.